அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூல் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி யஸ்ஸிர் வலா துஅஸ்ஸிர். இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததாத்து மா தௌஃபீக் இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். அளவிலா கருணையாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹ்வின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். அன்புக்குரிய எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டார்கள் என்பதை பற்றிய செய்திகளை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதன் அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் தூதராக இருக்கிறார், சமுதாயத்தின் மிகப்பெரிய உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கக்கூடிய ஆட்சித் தலைவராக இருக்கிறார், படைத்தளபதியாக இருக்கிறார், குடும்பத் தலைவனாக இருந்து கொண்டிருக்கிறார். இப்படி பல்வேறு பரிணாமங்களை கொண்டிருக்கின்ற ஒரு சமுதாயத்தில் ஒரு மனிதனால் வகிக்க முடிகின்ற அத்தனை பொறுப்புகளையும் வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆளுமையாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட நேரத்தில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களோடு எப்படி நடந்து கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், ஒரு தலைவருக்கும் தன்னுடைய தலைவரை பின்தொடர்கின்ற அந்த தொண்டருக்குமான உறவு எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான முன்னுதாரணமாக இருந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய தோழர்களில் யாராவது தம்முடைய அவைக்கு வராவிட்டால் அவரை குறித்து தேடுவார்கள், ஆராய்வார்கள். ஒருமுறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, இஃப்தகத சாபித் பின் கைஸ், சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இவர் எங்கே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆராய்கிறார், தேடுகிறார்கள். காரணம் என்ன? அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனில் ஒரு வசனத்தை சொல்கிறான், வலா தஜ்ஹரு கஜஹரி பஅதிக்கும் லிபஅத். உங்களில் ஒருவர் அவருடைய குரலை அல்லாஹ்வின் தூதருடைய குரலுக்கு சராசரியாக உயர்த்துவதை போன்று அல்லாஹ்வின் தூதருடைய குரலுக்கு மேலாக உங்களுடைய குரலை உயர்த்தாதீர்கள், அதன் மூலம் உங்களுடைய அமல்கள் அழிந்து விடும் என்று அல்லாஹ் சொல்றான். நீங்கள் அறியாத நிலையில் உங்களுடைய அமல்கள் எல்லாம் பாழாகிவிடும் என்று அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஹுஜராத் என்று சொல்லக்கூடிய 49வது அத்தியாயத்தில் முதல் 3 வசனங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த வசனம் அருளப்பட்டதற்கு பிறகு சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிலே முடங்கி விட்டார்கள். அவர் அல்லாஹ்வின் தூதருடைய அவைக்கு வருவதில்லை. ஏன் வீட்டில் முடங்கி விட்டார் என்று சொன்னால், அவர் இயற்கையாகவே எனது உரத்த குரல் உடையவர், நிறைய சப்தமுடையவர். அப்போ அதனால் அவர் பேசினார் என்ன செய்யணும், அந்த சப்தம் சவுண்டு வந்து அதிகமாக கேட்கும். அப்போ இதனால் அவர் நினைத்து கொண்டார், இந்த வசனம் தம்மை குறித்து தான் சொல்லுகிறது, எனவே நான் ஒரு நரகவாசி ஆகிவிட்டேன் என்கிற கவலையோடு அவர் வீட்டில் இருந்து கொண்டு அழுது கொண்டிருக்கிறார். அதனால் அவர் அல்லாஹ்வின் தூதருடைய அவைக்கு வரவில்லை. அப்போ ஒரு மனிதர் சொல்லுகிறார், யார் சொல்லுதா, உங்களுக்காண்டி சாபித் பின் கைஸ் எங்கே இருக்கிறார், என்ன நிலையில் இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை நான் ஆராய்ந்து விட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவர் போகிறார். போனவர் என்ன செய்கிறாரு, அவருடைய வீட்டில் அவரை பார்க்குறாங்க. வீட்டில் எப்படி இருக்காருன்னு சொன்னால் தலை கீழே தொங்கி விட்டுட்டு அவர் என்ன செய்கிறாரு, சோகமாக உருவெடுத்து காட்சியளிக்கிறார் வீட்டில். அப்போ அவர் கேட்குறாங்க, மா ஷானுக்க, என்ன உன்னுடைய நிலை, ஏன் உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது என்று கேட்கிற போது அப்போ அவர் சொல்கிறாங்க, ஷர்ருன் கான யர்ஃபவு சௌத்தஹு ஃபௌக சௌத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி குரலை விட அதிகமாக குரல் உயர்த்தக்கூடியவனா நான் இருந்திருக்கிறேன், அதனால் எனக்கு கேடுண்டாயிடுச்சு என்று என்ன செய்றாங்க சொல்லிவிட்டு, ஃபக்கத் ஹபித்த அமலுஹு, அல்லாஹ் தஆலா என்ன செய்றான், அப்படி யார் உயர்த்துறாங்க அவங்களுடைய அமல்களை அழிந்து போயிருக்குன்னு சொன்னான். வஹுவ ஃபி அஹ்லின் வஹு மின் அஹ்லின் நார், அவர் வந்து நரகவாசிகளில் ஒருவனாகி விடுவான் என்று சொல்லுகிறான். ஃபைன் அதனால தான் நினைச்சிற நான் வரல என்று அந்த மனிதர் இடத்துல என்ன செய்றாங்க, இவர் சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் முறையிட்டதை என்ன செய்றாங்க, அந்த மனிதர் ரசூலுல்லாஹி இடத்துல வந்து சொல்றாங்க, இதுதான் அவருடைய சம்பவம் என்று சொன்ன உடனே ரசூலுல்லாஹி அவர்கள் என்ன செய்றாங்க, இத்ஹப் இலைஹி, அவரிடத்தில் போங்க. ஃபகுல்லஹு இன்னக லஸ்த மின் அஹ்லின் நார், நீங்க நரகவாசி அல்ல என்று அவருக்கு நீங்கள் தெரியப்படுத்துங்கள். வலாக்கின் மின் அஹ்லில் ஜன்னா, நீங்கள் யார் என்றால் சொர்க்கவாசி என்று நீங்கள் அவரிடத்தில் போய் சொல்லுங்கள் என்று அந்த நபரிடத்தில் ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்லி அனுப்புகிறார். சஹீஹ் புகாரில 3613 என்கிற எண்ணில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, இந்த செய்தி நமக்கு எதை சொல்லுகிறது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழர்களில் தம்முடைய அவைக்கு வராதவர் யார் என்பதை அறிந்து கொண்டு அவரை கவனித்து ஏன் வரவில்லை, அவரை காணவில்லை என்று அவரை குறித்து தேடக்கூடியவராக இருந்திருக்கிறார். சாபித் பின் கைஸ் ரலியல்லாஹு அவர்கள் சராசரி மற்ற சஹாபாக்களை போன்ற ஒரு சஹாபி. ஏனென்றால் அபூபக்கர் அவர்கள், உமர் அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அவர்கள் போன்ற அந்த முதல் பட்டியலில் வருகின்ற நபித்தோழர்கள் ஒருவர் அவர் இருக்கவில்லை என்றாலும் கூட இவரையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, ஆராய்கிறார்கள். எங்கே அவர், ஏன் அவரை காணவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடுகிறார் என்று சொன்னால் தமக்கும் அவருடைய தோழர்களுக்குமான உறவு எந்த அளவிற்கு ஆழமானதாக இருந்து கொண்டிருக்கு, தோழருடைய விஷயத்தில் அந்த அளவுக்கு அல்லாஹ்வின் தோழர்கள் அக்கறை கொண்டவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார் என்பதை பார்க்க வேண்டும். இதைத்தான் என்ன செய்யணும், இன்றைக்கு சமுதாயத்திலே இருந்து கொண்டிருக்கிற தலைவர்கள் பாடம் படிக்க வேண்டிய ஒரு விஷயம். தலைவர்கள் என்று சொன்னால் ஒரு மஸ்ஜிதின் இமாமாக இருக்கக்கூடிய ஒருவராக இருந்தாலும் அவருக்கும் இது பொருந்தும். ஏனென்றால் அவர் தான் என்ன செய்யணும், 5 நேரம் மஸ்ஜிதில் அந்த மக்களை தொலை வைத்து தலைமை தாங்கிக் கொண்டிருப்பார். அவர் அங்கே வராத முசல்லிகளை பார்த்து ஏன் வரவில்லை என்று அவரை சென்று கேட்கணும். வராதவரை அங்கே உட்கார்ந்து விமர்சிக்கிறதல்ல. நிறைய பேர் அப்படிதான் செய்வோம். அது போன்று செய்யக்கூடிய செயலை நிறைய பேர் செய்கிறத நம்ம பார்க்குறோம், தலைவர்களும் செய்வதை பார்க்குறோம், இமாம்களும் செய்வதை பார்க்குறோம். அப்படி இல்லை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, அவருடைய நிலை என்ன என்பதை ஆராய்த்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முயற்சித்தார்கள். அப்படி ஆராயக்கூடியவர்களாக இருக்கணும். நம்முடைய சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கிற சகோதரர்கள் காணவில்லை என்று சொன்னால் அவர்களுக்கு என்ன ஆகிவிட்டது, ஏன் அவர்கள் இங்கே வரவில்லை என்கிற அக்கறையோடு அவருடைய நலனில் அக்கறை கொண்டவர்களாக நினைச்சனோ அவர்களை குறித்து ஆராய்வதும் அவர்களை குறித்து விசாரிப்பதும் ஒரு நல்ல தலைமைக்குரிய வழிகாட்டுதல் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய வாழ்க்கையில் நமக்கு சொல்லித் தருகின்ற ஒரு மிக மகத்தான பாடம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தம்முடைய தோழர்களோடு எப்படி உறவாடினார்கள் என்பதற்கும் இது ஒரு எடுத்துக்காட்டு. அப்போ இதைத்தான் என்ன செய்யணும், ஒரு நல்ல ஒரு முஸ்லீம் இந்த பண்பை ஏற்றுக்கொண்டு நம்முடைய கீழே இருக்கக்கூடியவர்களை நாம் நலம் நாடக்கூடியவர்களா, அவர்களை தேடக்கூடியவர்களா, அவர்கள் இல்லாத போது அது போன்ற ஒரு பண்பை நாம் வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்கிற வழிகாட்டுதல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கிறது. அல்லாஹ் தஆலா இந்த வாழ்க்கையிலிருந்து பாடங்களை படிப்பினை பெற்று அதை நம்முடைய வாழ்க்கையில் பகர்த்தி கொண்டு வாழக்கூடியவர்களா வாழ்வதற்குரிய நல்ல தௌஃபீக்கினை நம் அனைவருக்கும் வழங்கட்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.